உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Madurai Alagar. இன்னைக்கு நாம் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகர் கோயிலுக்கு தான். எதுக்கு என்ன அப்படின்றதெல்லாம் அந்த வேலை போயிட்டே பேசலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு கடைக்குட்டி திவ்யஸ்ரீ தூக்கி முன்னாடி உட்கார வச்சுக்கலாம். அப்படி தூக்கி அப்படி ஜம்முன்னு உட்காந்துக்கடா, கண்ணாடியை போட்டுக்க பாப்பா. அப்படியே பெரிய செல்லத்தையும் ஏற்றிக்கிட்டு உங்களுக்கெல்லாம் ஒரு ஹாய் சொல்லிட்டு எங்கள் வீட்டு மகாராணியும் கூப்பிட்டுக்கிட்டு வேறு யாரும் இல்லை என் பொண்டாட்டி தான். ஜாலியாக அப்படியே கிளம்பிட்டான். அழகர் கோயிலுக்கு எதுக்கு போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை திருவிழா ஆரம்பிச்சிருச்சு. அழகருக்கு தண்ணி பீச்சக்கூடிய நேர்த்திக்கடன் இருக்கனால மாலை போகிறதுக்காண்டி தான் அழகர் கோயில் போயிட்டு இருக்கோம். உங்களில் யாராச்சும் அழகர் கோயிலுக்கு போகணும் அல்லது பசங்களாக சேர்ந்து ஜாலியாக எங்கே ஒன் டே ட்ரிப்பு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய மண்டகப்படிகள் இருக்கும். இந்த மண்டபமாய் தெரியுது பாருங்கள், இதுக்கு பேர் தான் மண்டகப்படி. மண்டகப்படி அப்படின்றது என்னன்னா தங்கச்சி மீனாட்சியோட கல்யாணத்துக்காண்டி மதுரைக்கு வரக்கூடிய அழகரை ஊர் மக்கள்லாம் வணங்குறதுக்காண்டி அங்கங்கே இது மாதிரி மண்டபங்களை கட்டி அங்கே அழகரை வச்சு அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணி வணங்குவாங்க. இதுக்கு பேர் தான் மண்டகப்படி. மதுரையிலேருந்து அழகர் கோயில் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். நம்ம போகிற பாதை பார்த்தீங்கன்னா பெரியார் பஸ் ஸ்டாண்டு, சிம்மக்கல், கோரிப்பாளையம், தல்லாகுளம், புதூர், கடச்சனேந்தல், கள்ளந்திரி, பொய்கைக்கரப்பட்டி இந்த வழியாக தான் போய்கிட்டு இருக்கோம். அழகரும் மதுரைக்கு வரும்போது இந்த வழியாக தான் வருவார். இப்போ நம்ம அழகர்களோட ஊர் எல்லைக்குள்ளே வந்துட்டோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மலை நல்லாவே தெரியுது பாருங்க. அங்கே ஒரு ஆர்ச்சு தெரியுது பாருங்க, அதான் அதோட நுழைவாயில். இந்த நுழைவாயிலோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அழகாபுரி கோட்டை வாயில் கள்ளழகர் திருக்கோயில். நடந்து வரவங்களா இருந்தால் அப்படியே நேராகவே போயிடலாம். அப்படியே நேராக கோயில் வாசல்கிட்டே கூட்டி போயிடும், பக்கம்தான். பைக்லேயோ கார்லேயோ பஸ்லேயோ வந்தால் கொஞ்சம் சுற்றி தான் போகணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கோட்டை சுவர்லாம் பாருங்கள், எல்லாமே அந்த பழைய காலத்து கோட்டை சுவர் மொதல் ஃபுல்லாகவே சுற்றி இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் தான் இருக்குது. அது எல்லாமே நிறையா சேதமாயிருச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரி, தங்குற விடுதுன்னு எல்லா வசதியுமே இருக்குது. பஸ்ஸில் வந்தீங்கன்னா கோயில் வாசல்லே கொண்டாந்து இறக்கி விட்ருவாங்க. ஆனால் நாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அழகர் கோயிலுக்குள்ளே போக போகிறதில்ல, நேராக மலையில தான் ஏற போகிறோம். இதான் மலைக்கு போகிற பாதை. மலை மேலே வண்டியில் போனோம்னா வண்டிக்கு டோக்கன் பண்ணணும். டோக்கன் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபா வரும். டோக்கன் ஒன்றா போட்டுக்குவோம். டோக்கனை போட்டாச்சு, அப்படியே மலை ஏற ஸ்டார்ட் பண்ணுவோம். இதான் மலைக்கு போகிற பாதை. இங்கே பாருங்கள் அந்த பழங்காலத்து வேலைப்பாடெல்லாம். அப்படியே நேராக போனோம்னா இந்த பக்கம் ஒரு பூங்கா ஒன்று இருக்குது. அவன் மலைக்கு போயிட்டு கீழே வரும்போது கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சுன்னா அப்படியே இங்கே உள்ள நல்லா ரெஸ்ட்டை போட்டு பிள்ளைகள்லாம் விளாட வச்சுட்டு நல்லா சாப்பிட்டு ஒரு தூக்கத்தை போட்டு கூட அப்படியே நல்லா போய் சாமியை பார்க்கலாம். மலை மேலே தீர்த்தத்தில் குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டு கீழே இறங்குனா வயிறு கபகபன்னு பசிக்க ஆரம்பிச்சிடும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலேருந்து வரும்போதே ஒரு லெமன் சாதமோ புளியோதரையோ கிண்டி கொண்டு வந்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லதாக போகும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு அந்த காற்று, அந்த மூலிகை கலந்த காற்று அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அந்த மண் வாசனையோடு சேர்த்து சித்திரை வெயில் மண்டையை பொழந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூலிங்காக இருக்குது, ஜில்லுன்னு. இந்த இடத்த வந்து ஒரு குட்டி கொடைக்கானல்னே சொல்லலாம், அப்படி இருக்குது. பார்க்கவே பார்த்தீங்கன்னா அப்படியே கொடைக்கானல் மாதிரியே இருக்கும். மலை மேலே போகிறதுக்கு பஸ்ஸு கூட இருக்குது, பஸ்ஸில் போனாலும் போய்க்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நடந்து போகிறது நல்லாயிருக்கும். நல்லா குடும்பத்தோடு பேசிக்கிட்டு நல்லா ஜாலியாக நல்லா ஃப்ரெண்ட்ஸாக பசங்களாக சேர்ந்து போனோம்னா தரமாக இருக்கும். மலை மேலே போகிறது ரொம்ப தூரம்லாம் இல்லை, நடந்து போனாலே ஒரு ஒரு மணி நேரத்துலேயே போயிடலாம். அதுவும் அழகர் கோயிலுக்குள்ளேருந்து ஒரு குறுக்கு பாதை இருக்குது, அந்த வழியெல்லாம் வந்தோம்னா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துலேயே வந்துடலாம்.
அந்த பாதை பார்த்தீங்கன்னா இதை காட்டிலும் தரமாக இருக்கும். சுற்றி பாறை மரம் அப்படியே ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். காட்டு விலங்கு பயம்லாம் இதில் எதுவுமே கிடையாது. எதுவும் பெரிய பெரிய மிருகங்கள்லாம் எதுவுமே இங்கே கிடையாது. இங்கே இருக்கிறது ஃபுல்லாமே இந்த குரங்கு அணில் தான் இருக்கும். அதனால் எந்த பயமும் இல்லை, நல்லா ஜாலியாக வரலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளத்தாக்கு மாதிரி தெரியுது பாருங்க. இந்த பக்கம் தான் அந்த நடந்து வர பாதை. நேராக இது கொண்டு போய் நம்மளை பழமுதிர்ச்சோலைக்கிட்டே விட்டுரும். ஃபோட்டோ ஷூட்டு வீடியோலாம் எடுக்கணும்னா இந்த பக்கம் தரமான டாப்லாம் இருக்குது. அப்புறம் வண்டியில் வரவங்க கொஞ்சம் பார்த்து சூதானமாக வாங்க. ஏன்னா மேலேருந்து வர வண்டி இறக்கத்துக்கு அதுக்கும் வேகமாக வந்துடும். அதே மாதிரி பொருள்லாம் கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா குரங்கு செல்ஃபோன்லாம் பிடுங்கிட்டு போய்கிட்டு இருக்கு. பார்த்து சூதானமாக வச்சுக்கோங்க. அழகருக்கு தண்ணி பிச்சக்கூடிய பக்தர்கள் பயன்படுத்தக்கூடிய உபகரணங்களை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அதில் அந்த பக்தர்கள் பயன்படுத்தக்கூடிய சல்லடம், தோப்பறை, அந்த தண்ணி பிச்சக்கூடிய பம்பு, அப்புறம் அவங்க கட்டியிருக்க அந்த உருமா, அந்த உருமாவுக்கு என்ன சேலை பயன்படுத்துவாங்க, எந்த மாதிரி மகிழ் தோகைலாம் வச்சுருப்பாங்க, அப்புறம் அந்த சலங்கை, இதெல்லாம் இவங்க எங்கே வாங்குறாங்க, அந்த நிலமாலை செட்டு அதெல்லாம் எப்படி தயார் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி ஃபுல்லாகவே போட்டிருக்கோம். அதுக்கு ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம சேனலில் போனீங்கன்னா சித்திரை திருவிழான்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதை பார்க்காதவங்க பாருங்கள். அதில் நிறையா தகவல்கள்லாம் சொல்லியிருப்போம். இப்போ நம்ம பழமுதிர்ச்சோலைக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா கூட்டம் எக்கு தப்பாக இருக்குது. இந்த பாருங்க, அந்த கூட்டம்லாம் பஸ்ஸுக்கு தான் நிற்கிது கீழே போகிறதுக்கு. இதுதான் வந்து முருகனோட அறுபடை வீடுகளில் ஒன்றான பழமுதிர்ச்சோலை. அப்புறம் திருப்பரங்குன்றமும் மதுரையில் தான் இருக்குது. அதுவும் அறுபடை வீடுகளில் ஒன்று தான். நீங்கள் பார்த்தோம்னா சரியான கூட்டம். என்ன காரணம்னா இன்றைக்கி வருஷப்பிறப்பு சித்திரை ஒன்று, அதனால தான் காலைல வந்தால் கூட்டமாக இருக்குமேன்ட்டு மத்தியானம் வந்தோம். இந்நேரமே சரியான கூட்டமாக இருக்குது. தீர்த்தக்கரைக்கு வந்துட்டோம். வண்டியை ஓரமாக பார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு தொல்லையெல்லாம் முதல் இறக்கி விட்டுருவோம். பெரிய வண்டி இப்போ தான் வண்டிக்கு எடுத்த டோக்கனை காட்டிக்கிட்டு இருக்கு. இறங்குடா போதும்டா. சின்ன அதுக்கு மேலே அந்த வாண்டு ஒரே ஜாலி தான் அவனுக்கு. ஏன்னா ரொம்ப அடம் பிடிச்சி நானும் மாலை போட்டாலே போடுவேன் அப்படின்னு சொல்லி இந்த வருஷம் மாலை போடுறதுக்காண்டி வந்திருக்காரு அவர். நான் மாலை போட்டு அளவுக்கு தண்ணி பீச்சியே ஆகணும் அப்படின்னு ஒரே அடம். கோயிலில் நெருங்க நெருங்க பிள்ளைக்கு ஒரே சந்தோஷம், சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். இந்த பாருங்க, இந்த மேடம் கண்ணாடியை கூட கழட்ட மாட்டாங்க. பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டேன். என் பொண்டாட்டிகிட்ட இருந்து செல்ல பிடிங்க கொண்டம்மா, பாவம் எவ்வளோ நேரம் தான் நீயே வீடியோ எடுப்ப, பாவம் கை வலிக்க போகுது, நான் கொஞ்ச நேரம் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த மலை மேலே தெரியுது பாருங்க, அதான் தீர்த்த கங்கை. ரொம்ப தூரம்லாம் இல்லை, இந்த படி போகுது, கொஞ்சம் தூரம் தான். நீங்கள் மெதுவாக வாங்க, நாங்கள் முன்னாடி போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு வாண்டுக ரெண்டு பேரும் முன்னாடி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. டே டே ஓடாதீங்கடா, மெதுவாக போங்கடா அப்படின்னு சொன்னால் அங்கே போய் நின்றுக்கிட்டு டாட்டா பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜாலியாக குஜாலாக ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே பாருங்க அவங்களோட சந்தோஷத்தை பாருங்க. சரி நம்ம வீட்டு மகாராணி எங்கே காணோம் அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தா ஆளை காணோம். சரி பின்னாடி திரும்பி பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா பாவம் மேடம் அப்படியே டயர்டாக நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம போகிறது பார்த்தீங்கன்னா நூபுர கங்கை தீர்த்தம் தீர்த்தக்கரை ராக்காயி அம்மனை பார்க்க தான் போய்கிட்டு இருக்கோம். வீடியோ எடுத்துக்கிட்டே மேலே போனால் செல்லுக்குள்ளே எங்கள் மாமா மக என்னடான்னு சொல்லி உத்து பார்த்தோம்னா பின்னாடி அக்கா மாமா வந்துருந்தாங்க. என்ன மாமா எப்படி இருக்கீங்க, சாமி பார்த்தாச்சா அப்படின்னு சொல்லி ஒரு விசாரிப்பை போட்டா அக்கா கேட்டாங்க, தம்பி இந்த எதிர்நீச்சல் சீரியல் நடிச்சிருந்திலையா, நல்லா இருந்துச்சியா, வீட்டில் எல்லாரும் பார்த்தோம்யா, சூப்பர்யா அப்படின்னாங்க. சரிக்கா ரொம்ப நன்றிக்கா, நீங்களாம் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அப்படியே சாமி பார்க்க கிளம்பிட்டான்.
இதாங்க ராக்காயம்மன் திருக்கோயில் நூபுர கங்கை. இது பார்த்தீங்கன்னா அழகர் கோயில் மலையில் உச்சியில் இருக்குது. இதுக்குள்ளே தான் தீர்த்த கிணறு இருக்குது. சரி உள்ளே போயிடலாம் அப்படின்னு பார்த்தா சரியான கூட்டம். என்னன்றா உள்ளே போகிறதா அப்படின்னு பார்த்து ஒரு வழியாக முட்டி மோதி உள்ளே நுழைஞ்சு தீர்த்தத்தில் ஒரு குளியலை போட்டு வந்தாச்சு. தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா ஜில்லுன்னு இருந்துச்சு. அடிக்கிற வெயிலுக்கு அதுக்கு நல்லா குடும்பத்தோட குளு குளுன்னு ஒரு குளியலை போட்டு வந்துட்டோம். அதுவும் பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா வரவே மாட்டேன்ட்டாங்க. தண்ணிக்குள்ளேயே விளாண்டுக்கிட்டே இருக்கம்பா அப்படின்றாங்க. போதும்பா வாப்பா, மற்றவங்க வர வேணாமா, கூட்டமாக இருக்குல்ல கிளம்புங்க அப்படின்னு சொன்னோடனே ஒரு வழியாக கிளப்பி கூட்டி வந்தாச்சு. அப்படியே கொண்டு வந்த பெரிய கிணறு சின்ன கிணறு ரெண்டுலையுமே தீர்த்தத்தை பிடிச்சாச்சு. அந்த தண்ணியோட டேஸ்ட்டை பார்க்கணுமே, அப்பப்பப்பா என்ன ஒரு டேஸ்ட்டு. மினரல் வாட்டர்னாங்க மினரல் வாட்ரு. இந்த தீர்த்தத்தை குடிச்சு பாருங்க, அப்படியே அந்த மழை தண்ணி அந்த மூலிகையோட அப்படியே குடிக்கவே அவ்வளோ அமிர்தமாக இருக்குங்க. குடிச்சிட்டே இருக்கலாம் போல. இப்போ தான் ஃபுல்லாக குடிச்சிட்டு வந்தேன். திரும்ப லைட்டாக தண்ணியை குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தா வேகமாக சின்னதும் பெருசு எனக்கு வேணும் எனக்கு வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சாங்க. சரி இந்தாங்க குடிங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுத்துட்டு சரி கொண்டா மாலை போடுறதுக்கு முன்னாடி அப்பாவும் குடிச்சுக்கணும் வாங்கி நல்லா கட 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 கடன்னு நல்லா குடிச்சிட்டேன். சின்னது அப்பா எனக்கு வேணும்பா எனக்கு வேணும்பா அப்படின்னு அடம் பிடிச்சிக்கிட்டே இருந்தான். சரி இந்தா நீயும் குடி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஃபுல்லாக அவனும் நல்லா கட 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 கடன்னு குடிச்சிட்டான். என் வயிறை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நான் எவ்வளோ தீர்த்தம் குடிச்சிருப்பேன் அப்படின்றது. அப்படியே தீர்த்தத்தை ஊற்றி நாம கட்டியை வச்சு நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்சாச்சு. அப்படியே ஒரு குச்சியை வச்சு நல்லா கலக்கி நாமத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. சின்னவ வேமா அப்பா எனக்கு போடுப்பா எனக்கு போடுப்பா அப்படின்னு அடம் பிடிச்சானே. சரி வாம்மா உனக்கு மொதல் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டினா, அப்பா எனக்கு இப்படி போடுப்பா அப்படி போடுப்பான்னு அடம் பிடிக்க, சரி எப்படி வேணா போடுறேன், நீ மொதல் கொஞ்ச நேரம் அமைதியாக நில்லு ஆடாமா அப்படின்னா அப்படியே நல்லா சில மாதிரி நின்றான். சரி நல்லா நிற்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக அப்படியே வர வரன்னு வரைஞ்சா அப்படியே அச்சு வச்ச மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் சின்னவளை முடிச்சுட்டு பெரியவளுக்கும் நாமத்தை போட்டு அப்படியே எனக்கும் போட்டு எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். மாலையை தீர்த்தத்தில் முக்கி எடுத்து நல்லா சிக்கு இல்லாமல் உதறி எடுத்தாச்சு. இந்த மாலை பார்த்தீங்கன்னா பால் பாசி மாலை. இந்த மாலை தான் எங்கள் அப்பா சின்ன வயசாக இருக்கும் போது தண்ணி பிச்சை மாதிரி போட்டார். அதனால தான் நானும் இதே போடுறேன். இது மாதிரி துளசி மாலை போடுவாங்க, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க. நமக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாலை இருக்குது, ஒன்று எனக்கு ஒன்று சின்ன வாண்டுக்கும். இன்றைக்கி ரெண்டு பேரும் போய் மாலை போட போகிறோம், வாங்க போகலாம். ராக்காயம்மனை கும்பிட்டுட்டு அழகருக்கு கோவிந்தோ அப்படின்னு சொல்லி மாலையை போட்டு வந்தாச்சு. சின்ன வாண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே சந்தோஷம் மாலை போட்டதில். அக்காவும் தங்கச்சியும் ஏதோ டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி நேரம் ஆயிடுச்சு வாங்க கிளம்புவோம், இன்னும் முருகன் கோயிலுக்கு போகணும், கருப்புசாமி கோயிலுக்கு போகணும், அழகர் கோயிலுக்குலாம் போகணும், வாங்க கால காலத்தில் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வாண்டை தூக்கிட்டு கிளம்பியாச்சு. இறங்குற வழியில் சின்ன வாண்டு பொம்மை கடையை பார்த்துட்டு எனக்கு பொம்மை வேணும்னாலே வேணும், என்னை இறக்கி விடு அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சான். சரி வாடா கீழே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனை ஒரு வழியாக சமாதானப்படுத்தி கூட்டி வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. என்னதான் சமாதானப்படுத்தினாலும் அவன் முகத்தை பார்த்தோம்னா அப்படியே சோகமாக வச்சுக்கிட்டே வந்தான். சரி சின்ன வாண்டை சிரிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பொரியை வாங்கி கையில் கொடுத்து குரங்கிட்ட கொடுமா அப்படின்னே. ஆ சரிப்பா அப்படின்னா. அதுக்குள்ளே பார்த்தா ஒரு குட்டி குரங்கு ஒரு குழந்தைகிட்ட இருக்க பால் டப்பாவை பிடுங்க பார்த்துச்சு. சரி இவன் தான் பஸ்ஸில் இருப்பான் போல, இவனுக்கு பொரிய கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு டேய் இங்கிட்டு வாடா வந்துடா பொரிய அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவன் பயப்புள்ள வரவே இல்லை. நீ கூப்பிடுமா வரானான்னு பார்ப்பான் அப்படின்னு சொன்னானே வாண்டு வேமா ராமு ஏ ராமு இங்கே வா அப்படின்னுச்சு. அப்பயும் அவன் கண்டுக்கவே இல்லை.
அப்புறம் பெரியவளும் கூப்பிட்டு பார்த்தா வரவே இல்லை. எல்லாரும் கூப்பிட்றோம் கண்டுக்கவே இல்லை. சரி பசி இல்லை போலன்னு பார்த்தா திடீர்னு அங்கேருந்து தப்பி வந்தவன் டக்குன்னு பொரிய பிடிங்கிட்டு போயிட்டான். வாண்டு அரண்டு அடிச்சு ஓடி போய் அவங்க அம்மா கிட்ட போய் நின்றுக்குச்சு. அங்கே பாருங்க சிரிப்பை பாருங்க. எப்படியாவது வாண்டை சிரிக்க வைக்கலாம்னு நினச்சான். ஆனால் என் குடும்பத்தையே சிரிக்க வச்சுட்டாங்க பாருங்க. அவங்களுக்கு சந்தோஷத்தை பாருங்க. சரி அவன் ஏதோ பசியில் சாப்பிட்டுக்கு இருக்கான் அப்படின்னு பார்த்தா ரொம்ப நேரமாக ஏதோ தேடி தேடி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். சரி ஏதோ பயம் உள்ள பசியில் இருக்கு போல என்னமோ தேடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா அதை இருக்க கடலப்பருப்பை மட்டும் பறக்கி பறக்கி தின்னுக்கிட்டு இருக்கேன். பொரிய தின்னவே இல்லை. டேய் பொரிய தின்றா அப்படின்னு சொன்னால் நம்ம சொல்கிறத அவன் கொஞ்சம் கூட காதுலயே வாங்காமல் வெறும் கடலப்பருப்பாக தேடி தேடி பறக்கி பறக்கி தின்னுக்கிட்டு இருந்தான். சரி இவன் நம்ம பேச்சை மதிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி அப்படியே வந்தாச்சு. இங்கே பழமுதிர்ச்சோலை முருகன் கோயிலுக்கு வந்துட்டு கோபுரத்தை பார்த்து ஒரு பெரிய கும்பிடு ஒன்றை போட்டாச்சு. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு வாங்க. அதனால் அப்பன் முருகனுக்கு ஒரு வணக்கத்தை போட்டு கோயிலுக்குள்ளே உள்ளே போயாச்சு. உள்ளே வந்தால் இங்கே அதுக்கு மேலே கூட்டம். என்ன முருகா இப்படி சோதிக்கிறியா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இன்னைக்கு முருகனை பார்த்து ஒரு பெரிய வேண்டுதலை வைக்காம போகக்கூடாதா அப்படின்னு முடிவு பண்ணி வரிசையில் நின்றாச்சு. இன்னைக்கு முருகனை பார்த்துட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நின்று ஒரு பெரிய வேண்டுதலை வச்சுட்டு தான் அங்கேருந்து கிளம்பி வந்தேன். மலையை விட்டு இறங்கி வந்து அழகரை பார்க்கலான்னு வந்தால் இங்கே இருட்டி போச்சு. இங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சோத்துக்குள்ள என்னமோ தேடிக்கிட்டு இருந்தாப்புல. என்னடா அப்படின்னு உத்து பார்த்தோம்னா லெமன் சோத்துக்குள்ள என்னமோ தேடிக்கிட்டு இருந்தாப்புல. உள்ள எதுவும் ஒளிச்சு கிழிச்சு வச்சிருப்பாங்க போல அதான் தேடிக்கிட்டு இருக்காப்புல அப்படின்னு பார்த்தா ஆளு கடலப்பருப்பா தேடிக்கிட்டு இருந்தாப்புல. மேலே ஒருத்தர் பொரியல் இதே மாதிரி தான் கடலப்பருப்பு தேடிக்கிட்டு இருந்தாப்புல. ஆகா இவங்க பூரா கடலப்பருப்பு டீமா அப்படின்னு நினச்சிக்கிருந்தா அதுக்குள்ள என் முன்னாடி ஏங்க வாங்க போங்க ஏற்கனவே மணி ஆயிடுச்சு இருட்டி போச்சு அழகரை பார்க்க வேணாமா அப்படின்னோடனே சரி வாங்கடா கிளம்புவோம்டா அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. இந்த கோட்டை வாயிலோட பேர் பார்த்தீங்கன்னா இரணியன் கோட்டை வாயில். மணி ஏழு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் பாருங்க மக்கள் கூட்டம் குறையவே இல்லை, வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அங்கே வரையும் பாருங்க எவ்வளோ கூட்டம் நிற்கிதுன்ட்டு. இதான் கருப்புசாமி கோயில். அழகரோட காவக்காரு பதினெட்டாம் படி கருப்பணசாமி. இவர் உத்தரவு கொடுத்தாதான் அழகரே வெளியே வருவார். பாண்டி கோயில் எப்படி கெடா வெட்டுக்கு ஃபேமஸோ அதே மாதிரி தான் கருப்பணசாமி கோயிலும் கெடா வெட்டுக்கு ஃபேமஸான கோயில். இங்கே பாருங்க நம்ம வீட்டு வாண்டை அந்த மாலை எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கான். ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க தண்ணி பிச்சுறது எப்பன்ட்டு. இந்த கோயிலோட கதவு பார்த்தீங்கன்னா எப்பயுமே பூட்டியே தான் இருக்கும். வருஷத்துல ரெண்டு தடவை தான் கதவை திறப்பாங்க. அதுவும் எப்பன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆடி மாசத்துல தான். அதுவும் ரொம்ப நேரம்லாம் இல்லை, கொஞ்ச நேரம் தான் திறந்துருக்கும். அதனாலே பார்த்தீங்கன்னா கூட்டம் பயங்கரமாக கூடிடுவாங்க. கருப்பன் கோயிலுக்கு கதவு ஃபுல்லாமே அப்படியே சந்தனமாக தாங்க பூசிருக்கும். அந்த சந்தன வாடை இருக்கே, அந்த சந்தனமும் பன்னீரும் கலந்து கம கம கமன்னு இருக்குங்க. ஐயா கருப்பா உன் பிள்ளையில கூடயே இருந்து காப்பாற்றி விடுப்பா. கருப்பண்ட வேண்டுதலை வச்சாச்சு. அடுத்து அழகரை பார்த்துடலாம். என்னோட குட்டிசாமி ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க அழகரை பார்க்குறதுல. இதாங்க கருப்பணசாமியோட கோயில் கோபுரம். அது பக்கத்துலேயே ஒரு கோட்டை சவர் தெரியுது பாருங்க. அதில் தான் இருக்குது அழகரோட கோட்டை வாசல். இதுதான் கடைசி கோட்டை வாசல். இதை கடந்துட்டோம்னா நம்ம அழகரை பார்த்துடலாம். கோட்டை வாசலை கடந்து அழகர் கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. இங்கே பாருங்க அந்த கோயிலோட அழகை. அந்த நைட்டில் கூட பார்க்குறதுக்கு அப்படியே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அப்படியே சும்மா அப்படியே ஜெகஜோதியாக இருக்குங்க அந்த லைட்டு வெளிச்சத்துக்கு. மக்கள்லாம் பாருங்க எவ்வளோ ஆர்வமாக எப்படி போய்கிட்டு இருக்காங்க பாருங்க. இங்கே உள்ள அழகரை பார்க்க வந்தால் சரியான கூட்டங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மூச்சு கூட விட முடியல, சரியான கூட்டம். ஒரு வழியாக முட்டி மோதி சாமியை பார்த்தாச்சு. அழகரையா பார்க்காம வந்துருவோமா?
சரி எங்கடா நம்ம குடும்பத்தை காணோம் அப்படின்னு தேடி பார்த்தா ஒரு பயலையும் காணோம். எங்கடா போனாங்க அப்படின்னு நானும் சுற்றி சுற்றி தேடிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் இங்கே நின்று என்னத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னத்தடா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போய் பார்த்தா அழகர் கோயிலில் சின்னதாக செஞ்சு கண்ணாடி பெட்டிக்குள்ளே வச்சுருக்காங்க. இவங்களை காணங்கண்ணான்னு அங்கே தேடிக்கிருக்கேன், பூரா இங்கேன்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா பார்த்தீங்களா? ஏய் சொல்லிட்டு வர மாட்டீங்களா? பாருங்க என் கொடுக்குற ரியாக்ஷனை பார்த்தீங்களா? குட்டிமா ஆகா ஏம்மா சொல்லிட்டு வர மாட்டியாம்மா, உன்னை காணங்கண்ணான்னு அங்கே தேடிக்கிட்டு இருக்கேன். என்னதும்மா அது மலையோட இருக்கு. இங்கே பாருங்க அழகர் கோயில் அப்படியே மலையோட சேர்த்து அப்படியே சின்னதாக செஞ்சு வச்சிருக்காங்க. சூப்பராக இருக்கே, அப்படியே தத்ரூபமாக இருக்கு. வேற லெவலில் செஞ்சுருக்காங்க இல்லைங்க, சூப்பராக இருக்கு. கோயிலை விட்டு வெளியே வந்தாச்சு. கோயிலுக்கு அழகு என்னது? தெப்ப குளம் தான். அதை பார்க்காம போனால் எப்படி? இதாங்க அழகர் கோயிலோட தெப்ப குளம். பாருங்க அந்த நைட்டு அந்த லைட்டு வெளிச்சத்துக்கு தாங்க எல்லாமே பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. எங்க நம்ம குடும்பத்தை காணோம், கிளம்புற ஆர்வத்தில் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களா? ஆகா இந்தா இருக்காங்கல்ல, என்னமோ பர்ச்சேஸ் பண்ணிக்கிருக்காங்க. இன்னைக்கு நம்ம பர்ஸை காலி பண்ணாமல் விட மாட்டாங்க போலயே. இவங்க லிஸ்ட்டு பெருசாக போகும் போலயே. சரி என்னதான் வாங்குறாங்க அப்படின்னு பக்கத்தில் போய் பார்ப்போம் அப்படின்னு போய் பார்த்தா சுற்றி சுற்றி வேடிக்கை தான் பார்த்துக்கிருக்காங்க. குட்டிமா என்னடா வேணும், ஏதாச்சும் வாங்குங்கடா. என் பொண்டாட்டி வேமா பார்த்துட்டு ஏன் உங்கள் பிள்ளைக்கு தான் வாங்கி தருவீங்களா, எனக்கு எதுவும் வாங்கி தர மாட்டீங்களா அப்படின்னு கேட்டா, சரி வாமா உனக்கு என்னம்மா வேணாம் அப்படின்னு சொன்னால் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் வெளியே இருந்து ஒரு பொம்மையை காமிச்சு, ஏங்க அந்த பொம்மையை வாங்கி கொடுங்க அப்படின்னா, ஏம்மா நீயே பொம்மை மாதிரி தான் இருக்க, உனக்கு ஒரு பொம்மை வேணுமா
அப்படின்னு சொல்லி ஐஸ் வச்சு அங்கேருந்து நைஸாக அப்படியே கிளம்பியாச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.